வணக்கம், நான் டாக்டர் கனிமொழி பேசுகிறேன். சென்னையில் ஒரு எட்டு மாத குழந்தைக்கு தொடர்ந்து சளி தொந்தரவு இருக்குன்றதுக்காக அவர்களோட பெற்றோர் வந்து தைலத்தோட கற்பூரம் சேர்ந்து மார்பு பகுதியிலும் மூக்கு பகுதியையும் தடவுனதால அந்த குழந்தை வந்து மரணம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பெற்றோர்களுக்கு நான் கேட்குற முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது எவ்வளோ சிரமமாக இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறது எவ்வளோ சிரமமோ, தயவு செய்து குழந்தைய பாதுகாப்பாக வளங்க. சமூக வலைதளங்கள்ல நிறைய வந்து மருத்துவம் சார்ந்து வர குறிப்புகள் எல்லாமே நீங்க பார்க்குறீங்க. ஆனா, அத சொல்றவங்க மருத்துவரா அப்படின்றத தெரிஞ்சுட்டு அத ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைகளுக்கு எந்த விதமான உடல் பாதிப்பு ஏற்பட்டாலும், சளி தொந்தரவோ, வயிற்று வலியோ, குழந்தை பால் குடிக்கல, எந்த விதமான பாதிப்பு இருந்தாலும் அருகிலுள்ள மருத்துவரை அணுகி அதுக்குண்டான முறையான சிகிச்சை எடுத்து குழந்தையோட நலனை பாதுகாத்து கொள்ளுங்கள். இது போன்ற உயிரிழப்பு இனி வரும் காலங்களில் எந்த ஒரு பெற்றோருக்கும் ஏற்படக்கூடாது. முக்கியமாக மருத்துவர் அல்லாதவர்கள் சொல்கின்ற மருத்துவ குறிப்புகளை தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.